என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
வெற்றி மாமா, எதுக்கு இப்படி அழுத என்ன பண்ணுறது? நம்ம அவங்களை கண்டுபிடிச்சிக்கலாம் மாமா, இப்படி அழுகாதீங்க.
வெற்றி சொல்கிறோம்ல, கண்டுபிடிச்சிடலாங்க, நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. இல்லை ரகு, அவ கூட நான் சண்டை போட்டது தான் தப்பு நினைக்கிற ரகு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சின்ன பொண்ணாவ, அவளை புரிஞ்சுக்காம நானும் கோவப்பட்டுட்டேனே. நானும் தானே தப்பு பண்ணிட்டேன். இப்போதான் அவள் புரிஞ்சு அவ கூட வாழணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் இப்படி விதி எங்களை பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கலையே. ஐயோ கடவுளே. ஐயோ, ரெண்டு பேர் இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி சமாதானம் பண்ணுறது? காயுவாவது பரவாயில்ல, அவள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கா. நீங்கள் ரெண்டு பேர் இப்படி உடஞ்சி போய் அழுதா என்னங்க நான் பண்ணுவேன்? இல்லை ரகு, என்னால் தாங்க முடியல. எனக்குன்னு இருக்கிறது அவள் மட்டும்தான். என்னோட புது சொந்தம், எனக்கு எல்லாமாவுமே அவள் தான் இருக்கா ரகு. உங்களுக்கு புரியும் இல்லை? என்ன ப்ளீஸ், நான் அழுகாதனே, அண்ணி கண்டுபிடிச்சிடலாண்ணே ப்ளீஸ். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங்குள்ளே அவங்களை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். வீட்டில் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கலாம். நான் அர்ஜுனனாக்கும் கால் பண்ணி சொல்லிட்டேன். அவங்க ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. வாங்க டக்குன்னு நம்ம கிளம்பலாம். யாருக்குங்க இப்படி பண்ணுறதுக்கு தைரியம் வந்துச்சு? இப்படி பண்ணிட்டாங்களேங்க. அவள் என் கூட எவ்வளோ சந்தோஷமா இருந்தா இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுக்கு யாருக்குங்க மனசு வந்துச்சு? அது அது அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமா தெரியும் மாமா, தெரியும். அது யாருன்னு தெரிஞ்சா நீங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க மாமா.
காயு வேண்டாம், எதுவும் இப்போ சொல்ல வேண்டாம், போகலாம்.
சரிங்க, நானும் வந்துடுறேன்.
காயத்ரி, இப்போ நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா? உனக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கு, எனக்கு சொல்லு காயத்ரி.
மாமா அது அது வந்து மாமா.
என்கிட்ட சொல்லு காயத்ரி, யார் அவங்க? அண்ணி தயவு செய்து சொல்லுங்க அண்ணி. என் வினிதாவை என்கிட்ட இருந்து பிரிச்சது யாருங்க அண்ணி?
அச்சோ, நான் என்னன்னு உங்ககிட்ட சொல்லுவேன்? அது எப்படி என் வாயால் உங்ககிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாம தான் உட்காந்துருக்கேன்.
அப்பன்னா நமக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்ல வரீங்களா?
அது அது
ப்ரோ, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களாவது சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அண்ணி, உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியும், நீங்க இப்போ சொல்லுங்க.
அது வேற யாரும் இல்லை, அனிதா தான்.
என்ன சொல்ற? அனிதாவா? அனிதாவா?
ஆமாம், அவ தான், அனிதாவே தான். அவ தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இன்னைக்கு காலையில் தான் நானும் கண்டுபிடிச்சேன். சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. முதல்ல கண்டுபிடிச்சிருந்தேன்னா இவங்களை சுதாரித்து நான் காப்பாற்றிருப்பேன்ல.
அவளை இப்போ இருக்க அவளுக்கு. முதல்ல நிற்கிறீங்களா ரெண்டு பேரும்? கொஞ்சம் பொறுமையா இருக்கீங்களா? இதனால தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் உங்களுக்கு எதுவுமே அது புரிய மாட்டேங்குது இல்லை. இப்போ கோவப்பட்டு என்ன பண்ண போறீங்க? ம் அவள் அவங்ககிட்ட சொல்லி இடத்த மாற்றிட்டு என்ன பண்ணுவீங்க? இப்போ அவள் கொஞ்சம் ஐடியா பண்ணி இடத்த கண்டுபிடிச்சிருக்கா. பேசாமல் இருங்க. முதல்ல அவங்கள சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவகிட்ட வந்து பேசிக்கலாம்.
அண்ணன் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனே கடிக்கிற லெவலுக்கு வந்துட்டால. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எப்படி கூட பிறந்த தங்கச்சியவே இப்படி காட்டி கொடுத்துருக்கா. என்ன பண்ணலான்னு சொல்கிற சொல்லு. இந்த இடத்துல நம்ம நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க ரெண்டு பற்றி நம்ம சேவ் பண்ணணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. வீட்டில் இருக்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் தெரியக்கூடாது. பத்தாதிக்கு அவள் வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அனிதா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எல்லாமே நம்ம பண்ணதுனால தப்பாக போயிடக்கூடாது. பாவம் அரவிந்த், அவருக்கு எதுவுமே தெரியாது. நம்ம முதல்ல இவங்களை சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளை கூப்பிட்டு தனியாக மிரட்டி வைக்கலாம். வேற என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு அவள் என்ன தப்பு பண்ணாலும் நம்ம பொறுத்து போகணுமா? அப்படி சொல்ல வெற்றி, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க. மல்லிகா அண்ணியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. பத்தாதிக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போது நடந்த பிரச்சனை தெரிஞ்சதுன்னா வீட்டில் இருக்க எல்லாத்தோட நிம்மதியும் குலையும். அதை தான் நீங்கள் விருப்பப்படுறீங்களா? இப்போ என்ன பண்ணலாம் தான் சொல்கிறீங்க, சொல்லுங்க.
மாமா ப்ளீஸ் தப்பாக நினைக்காதீங்க. கோவத்தில் நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் தப்பாக தான் இருக்கும். நான் பண்ணுற அட்வைஸ் உங்களுக்கு ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லைனாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. தயவுசெய்து ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இன்னைக்குள்ளே அதை கண்டுபிடிச்சிடலாம். நான் முதல்ல சொல்கிறத கேளுங்க.
என்னதான் பண்ணணும்? ஏன் என் சுனிதா எங்க இருக்கான்னு தெரியலையே. என்னோட வினிதாவை அவ எவ்வளோ காயப்படுத்திட்டு இருக்கா பார்த்தீங்களா? இதை தெரிஞ்சு அவளை சும்மா விட சொல்றீங்களாண்ணே? அவளுக்கு உண்டான தண்டனை அவளுக்கு கிடைக்கும். அதுக்காக நான் பொறுப்பு. தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்போ உங்கள் சுனிதாவும் வினிதாவும் வேணுமா வேண்டாமா? வேணும்னா வேணும். ஆமாம், என் பொண்டாட்டி இப்போ எனக்கு வந்தாகணும். நீங்கள் சொல்கிறத நான் கேட்க தயாராக இருக்கேன். ஏய், இப்போ எங்கே இருக்காங்கன்னு சொல்லி அவ சொல்லிட்டு இருந்தா அதை தெளிவாக சொல்லு.
அவங்க வந்து அந்த பழைய பூத் பங்களா கிட்ட இருக்க மேலே ஃப்ளோரில் தான் வச்சிருக்கிறதா அவள் சொல்லிட்டு இருந்தான். இருந்தாலும் அவள் இடத்த மாற்றுறதுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்சாதான் உண்டு. இடத்த மாற்றிட்டாங்கன்னா இவகிட்ட இருந்து நம்ம உண்மையை வாங்க முடியாது. இவ ரொம்பவே பயங்கரமான எல்லைக்கு போகிற லெவலுக்கு தயாராகிட்டா. ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான்னு எனக்குமே புரிய மாட்டேங்குது.
ஏன் நடந்துக்கிற, எதுக்கு நடந்துக்கிறாங்கிறத நம்ம அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வர்றது தான் நம்ம பொறுப்பு. என் சுனிதா மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் அனிதாக்கு இருக்கு.
நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவளை வச்சு செய்வேன் மாமா. நீங்கள் கவலைப்படாதீங்க. என் தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பாவம் வினிதா, சுனிதா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கவலைப்படாத, நான் கூப்பிட்டு வருவேம்மா, கவலையே படாத. சரி, நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். காய், நீ இங்கேயே இருந்தால் அவ நடவடிக்கையை வாட்ச் பண்ணு. நாங்கள் எங்கே போயிருக்கோன்னு அவள் கண்காணிச்சுட்டு மோப்பம் பிடிச்சிட்டே பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வராமல் நீ பார்த்துக்கோ. ரெண்டாவது, அவள் ஃபோனை டேக்கிள் பண்ணிகிட்டே இரு. என்ன பண்ணுறான்னு ஒவ்வொரு மூமெண்ட்டையும் எனக்கு வாட்ச் பண்ணி எனக்கு ஃபோனில் சொல்லு. நாங்கள் எங்கேன்னு கேட்டிருந்தா தெரியாத மாதிரியே இருந்துக்கோ. இப்போ இவங்க இவர் வெற்றி வந்ததும் அவளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நாங்கள் அப்படியே போயிடும், சரியா?
ம் சரிங்க, பார்த்து போங்க. அவள் மேலே தான் தூங்கிட்டு இருக்கா. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. நான் இங்கிருந்து வாட்ச் பண்ணி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஏதாவது ஹெல்ப் வேணாலும் எனக்கு சொல்லுங்கள், சரியா?
ம் சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ பார்த்து இருந்துக்கோ.
ம் சரிங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ ஆ நீ நாங்கள் கிளம்பணுன்னே அர்ஜுனனுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிவிடு.
லொக்கேஷன் ட்ராக் பண்ண சொல்லிவிடு. நாங்கள் போயிட்டு உனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணுறோம். தயவுசெய்து அவகிட்ட ஏதாவது உண்மையான விஷயத்தை கறந்து கொஞ்சம் சொல்லு, சரியா?
மூணு பேரும் பயப்படாமல் பதறாமல் போயிட்டு வாங்க. எனக்கு கண்டிப்பாக தெரியும் நீங்கள் வரும்போது அவங்க ரெண்டு பற்றி கூட்டிகிட்டு தான் வருவீங்கங்கிறது.
சரி, அழாத, அழுது நீயே காட்டி கொடுத்துறாத. நாங்கள் கிளம்புறோம். பிரதர்ஸ் வாங்க போகலாம். நீ போ காயு.
ம் சரிங்க. ஐயோ, ரெண்டு பேரும் இப்படி மாட்டிக்கிட்டோமேடி. வெற்றி மாமா உன்னோட மெசேஜை பார்த்தாரு இல்லைன்னு கூட தெரியாதேடி.
தெரியலக்கா, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
நாம தான் கவனமாக இல்லாமல் போயிட்டோம். இவன் சவால் போட்டும் கூட இவனை நம்ம அசால்ட்டாக நினச்சிட்டு சண்டை தான் பெருசு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம்ல. ஆம்பளைங்க சொல்லியும் கேட்காம வந்துட்டோம்ல. அதுக்கான தண்டனை இதை இப்போ அனுபவிக்கிறோம். நம்மளால அவங்களும் சேர்ந்து அனுபவிக்க போகிறாங்கடி.
அனிதாங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் ஆகட்டும், அப்புறம் அவளுக்கு இருக்குது.
அவள் இப்போ பண்ணியிருப்பாங்கிறது இவனுக்கு இப்போ கூட சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் போட்டு பார்த்தா கணக்கு பிரகாரம் அவள் தான் ஏதோ பண்ணியிருக்கானுன்னு தோணுது. நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல.
இங்கே பாரு, நான் இருக்கிற கடுப்பில் உன்னை ஏதாவது சொல்லிடுவேன். தயவுசெய்து என் முன்னாடி அழுகாத, என் மனசை பலவீனப்படுத்தாத. நானே நம்பிக்கையாக இருக்கேன். கண்டிப்பாக வெற்றி, சக்தி, காயுகா, அப்புறம் ரகு மாமா, அர்ஜுன் மாமா எல்லாம் நம்மளை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவாங்கங்கிற நம்பிக்கையில் நான் இருக்கேன். நீ தேவையில்லாமல் என் மனசை உடச்சிடாத, உன்னை கெஞ்சி கேட்குறேன்.
அதுக்கு நம்ம கடத்தப்பட்டிருக்கோம்னு தெரிஞ்சிருந்தா மட்டும் தானடி அவங்க வந்து காப்பாற்ற முடியும். எதுவுமே தெரியாமல் அவங்க எப்படி நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க?
காப்பாற்றுவாங்கடி, காப்பாற்றுவாங்க. நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல.
அவன் வேற உன்னை செல்லம் தங்கம்னு சொல்லி கொஞ்சிட்டு இருக்கான். உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்திட்டு இருக்கான். எப்படி நம்ம இதுலேருந்து தப்பிக்க போகிறோம்?
எனக்கும் அதை நினச்சாதாண்டி ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த பைத்தியம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாண்டி. சின்ன வயசில் ஏதோ ஹெல்ப் பண்ணதை எல்லாமே வந்து இப்படி பேசுகிறானே. நாளை மணி யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு தோணுமாடி?
எனக்கும் அதாண்டி புரியல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அப்படி மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா சத்தியமாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டி சொல்லிட்டேன்.
ஏய் லூசு, இப்படியெல்லாம் பேசாத. அவன் ஒன்றும் உன்னை பண்ண முடியாது. எனக்கும் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வெற்றி மாமா வந்து இவனை கொன்றுவார். உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவாருடி. இந்த ஜென்மத்தில் நீ தான் அவருக்கு பொண்டாட்டி, அவர் தான் உனக்கு புருஷன். நீ கவலையே படாத. கண்டிப்பாக உண்மை சத்தியம் வெல்லுண்டி, வெல்லும்.
நானும் அந்த நம்பிக்கையில் தாண்டி இருக்கேன். கண்டிப்பாக வெற்றி வருவாருங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். வெற்றி எங்கே இருக்கு? உன் பொண்டாட்டி இன்னொருத்தன் அவனோட பொண்டாட்டி அகரிக்க முயற்சி பண்ணுறான். தயவு செய்து சீக்கிரவா வெற்றி, எனக்காக.
அல்லாத சுனி, அல்லாதடி, ஒன்றும் ஆகாது.
என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
காதல் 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 நெஞ்சில் கண்ணா மூச்சி ஆடுதடி. செல்லம், I love you, I love you, I love you.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? கல்யாணம் ஆன ஒரு பொண்ணுக்கிட்ட வந்துட்டு லவ் பண்ணுற அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கேன், உனக்கு வெக்கமாகவே இல்லையாடா? நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? ம், உனக்கு ஃப்ரெண்டுன்னு ஹெல்ப் பண்ணதுக்கு என்னை ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்க?
இங்கே பார், நீ தாண்டி எனக்கு எல்லாமே. என் உயிர் உலகமே நீ தாண்டி. ஏதோ தெரியாம நீ கல்யாணம் பண்ணிட்ட, அதுக்காக நான் உன் மேலே கோவப்பட முடியுமா? அப்படிலாம் கோவப்படுற லெவலில் நான் கேவலமான ஜென்மம் இல்லை. உன்னை தங்கத்தில் வச்சு தாங்குற மாதிரி தாங்குவண்டி. இந்த ராஜ்யத்துக்கே நீ தாண்டி ராணி. உன்னை அப்படி வச்சு பார்த்துக்க வேண்டி, உள்ளங்கையில் வச்சு தாங்குவண்டி. ப்ளீஸ் டி, என் காதில் அசப் பண்ணிக்கோ.
தூ, நீ எல்லாம் ஒரு மனுஷன், எவ்வளோ கேவலமாக பேசுகிற. ஒரு பொண்ணை அவள் விருப்பத்தோட கல்யாணம் பண்ணாதாண்டா அதுக்கு பேர் கல்யாணம். விருப்பமே இல்லாமல் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டா அதுக்கு பேர் வேறடா வேற.
அறிவே இல்லையாடா உனக்கெல்லாம்? அவளை ஏன்டா இப்படி காயப்படுத்துற?
இங்கே பாருங்க மச்சினிச்சி, நீங்கள் கவலைப்படாதீங்க. அவள் கண்டிப்பாக என் கூட சந்தோஷமாக வாழ்வா. நீங்கள் என்னை எவ்வளோ வேணால் திட்டலாம், ஆனால் ஒரு நாள் நீங்களே உங்கள் வாயால் என்னை பாராட்டுற நிலமை வரும்.
அட கன்றாவி, இதெல்லாம் என் காதால கேட்கணும்னு எழுதிருக்கு, எல்லாம் என் தலை எழுத்து.
என் உங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்துக்கு தலைமை தாங்க போகிறதே நீங்கள் தானே. நீங்கள் தாலி எடுத்து கொடுத்ததை நான் அவள் கழுத்தில் கட்ட போகிறேன். இதை விட என்ன பெரிய சந்தோஷம் இருக்க போகுது?
அடச்சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? என் தங்கச்சியோட வாழ்க்கையை என் கையாலே கெடுக்க சொல்றியா?
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உன் தங்கச்சியோட வாழ்க்கைக்கு ஒளியேற்றி வைக்க சொல்ல போகிறேன், அவ்வளோதான். போயும் போயும் இவளுக்கு பொருத்தமே இல்லாத ஒரு ஆளை போய் கல்யாணம் பண்ணி வச்சு அவள் வாழ்க்கையை நாசப்படுத்தியிருக்கீங்க. அந்த வாழ்க்கையிலேருந்து நான் அவளை காப்பாத்துறேன்.
டே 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 அறிவு கட்ட முட்டாள், உனக்கு அறிவு இருக்காடா? ம், ஒரு பொண்ணு விருப்பம் இல்லாமையா கல்யாணம் பண்ணுவா? அவள் ஏழு வருஷமாக அவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான்னு உனக்கு தெரியாது? அவள் ஏழு வருஷமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காடா, புரியுதா இல்லையா உனக்கெல்லாம்? நீ எல்லாம் என்ன ஜென்மமோ? சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பொண்ணை அவள் புருஷன்கிட்ட இருந்து பிரித்து என்னமோ காப்பாத்துறங்கிற பேரில் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கியே. உன் மூளைக்கு கடவுள் வந்து உன் மண்டையில் மூளை வச்சிருக்காரா இல்லை மசாலா வச்சிருக்கானான்னு எனக்கு தெரியலை. முட்டாள் முட்டாள் முட்டாள்.
நீ தாங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. உங்களை பேச விட்ட தப்பு போச்சு. உங்கள் ரெண்டு பேர்த்து வாயும் சேர்த்து அடிக்க சொல்லணும்.
அடிப்படா அடிப்ப. நீ காப்பாற்றணும்னு நினச்சிருந்தா ரோட்டில் போகிற ஏதோ ஒரு பொண்ணுக்கு அவ புருஷன் அத்தனை பிரச்சனை கொடுக்குறானே, அந்த பொண்ணை காப்பாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்திருந்தீன்னா நீ பெரிய உத்தம தியாகி. நல்லா வாழ்ந்துட்டு இருக்க பொண்ணை பிடிச்சிட்டு வந்துட்டு அவளுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்கிறியே, நீ சத்தியமாக ஒரு மன தெளிவே இல்லாத ஒரு ஜென்மம். நீ ஒரு சைக்கோடா சைக்கோ.
ஏய், நீ ரொம்ப பேசுறடி. ஏதோ நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட அக்கா எனக்கு முன்னால் வாத்தியாருங்கிறங்காட்டி உனக்கு மரியாதை கொடுத்தேன்டி. ரொம்ப பேசுகிற, ரொம்ப ரொம்ப பேசுறடி.
ஆ, என் கழுத்தை விட்டுடா கருமம். இந்த கன்றாவியை பார்த்துருக்கிறதுக்கு என் கழுத்தை நெரிச்சு கொன்று செத்தாவது போகிறேன். என் தங்கச்சி வாழ்க்கையை முன்னாடி நாசமாக கூடாது. ஆ
டீ, என் அக்கா விடு. என் அக்காவுக்கு மட்டும் ஏதாச்சுன்னா நானும் செத்துருவேன்.
ஐயோ செல்லம் செல்லம், இப்படி பெரிய வார்த்தையில சொல்லாத. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் அவ்வளோதான்.
ஏண்டி அவன்கிட்ட போய் எனக்கு அது பேசிட்டு இருக்கேன். நான் செத்தேன்னா பரவாயில்லடி, உனக்கு எதுவும் ஆகக்கூடாது.
உங்கள் தங்கச்சி மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கல்ல, ம் அவன் நல்லா வாழணும்னு ஆசைப்படுங்க. இல்லை ரெண்டு பேருமே இங்கேருந்து உயிரோட போக முடியாது.
என்ன என்ன வேணா பண்ணு, ஆனால் என் தங்கச்சி மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தானே. என்ன வேணால் கொன்று, எங்கள் அக்கா சந்தோஷமாக வாழணும், அவங்கள விட்டு தயவுசெய்து.
செல்லம் அப்படியெல்லாம் தப்பாக பேசாத செல்லம். அக்காவுக்கும் இதாகாது, உனக்கும் இதாகாது. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும். உனக்கு இனி கொஞ்ச நேரம் தான் டைம். நாளை காலையில் நம்ம ரெண்டுத்துக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உன்னோட மனசை சீக்கிரமாக மாற்றிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கும். இல்லைன்னா உங்கள் அக்காவையும் கொன்றுவேன், உன்னையும் கொன்றுவேன், நானும் செத்துருவேன், அவ்வளோதான். அப்புறம் பேப்பரில் நியூஸாக வரும்டி. என்னன்னு கேட்குறியா? தங்கைக்கு பிடிக்காத திருமணத்தை தடுத்து நிறுத்தி அக்கா தன்னுடைய தங்கையை தன் காதலனுடன் சேர்த்து வைக்க போராட்டம், இதில் மூவர் பலின்னு வரும்டி. அப்போ ஊர் உலகெல்லாம் உன்னை தப்பாக தான் பேசும், பரவாயில்லையா? எதாக இருந்தாலும் பார்த்து பேசி முடிவு பண்ணு, சரியா? எதாக இருந்தாலும் நல்ல முடிவாக சொல்லு மாமா, அதுக்காக வெயிட் பண்ணுறேன், சரியா? வரட்டா?
வினி, நான் உங்ககிட்ட ஒரு ஒன்று கேட்பேன், நீ முடியாதுன்னு மட்டும் சொல்லக்கூடாது, சரியா?
என்கிட்ட தப்பா எதுவும் கேட்ட மாட்டேடி?
இல்லை.
சரி, எதாக இருந்தாலும் நான் செஞ்சு தரேன், என்னன்னு சொல்லு.
நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுன்னா, வெற்றி மாமாவோ சக்தி மாமாவோ இல்லை வேறு மாமாங்க ஏன் நம்மளை வந்து காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுன்னா, இவன் என்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா தயவுசெய்து எனக்கு கொன்னுடு. அப்படி இல்லைன்னா நான் சாகும்போது என்னை தடுத்துறாது. என்னால் இவனுக்கெல்லாம் பொண்டாட்டியாய் வாழ்கிறதுக்கு நான் சாகிறதையும் மேல் வினி, ப்ளீஸ்.
சுனிதா, இப்படியெல்லாம் பேசாதடி.